ஹலோ ஹால், இன்றைக்கி காலையில் ரொட்டீன் எல்லாம் முடிச்சுட்டு பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்ட பிறகு தான் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டே வந்தேன். ஏன்னா இன்றைக்கி அமாவாசைன்றதுனால சாப்பாடு ஆக்கி எங்கள் மாமியாருக்கு படைக்கணும். ஸோ அதுக்காக அப்புறம் சாப்பாடு செய்கிற வேலையை ஒன்று ஒன்றா பார்த்துட்டு இருந்தேன். அரிசி கழுவுற தண்ணியை நான் செடிக்கு வந்துட்டு உரமாக ஒரு ஒரு வாரமாகவே எடுத்து வச்சுட்டு இருந்தேன். அதை நாளைக்கு நம்ம ஊற்றிடணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணி அதை எடுத்து ஓரம் வச்சுட்டு சாப்பாடு, பொரியல், வடை பாயசத்தோட எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன். அது சாப்பாடு வேலை ஆகிட்டு இருக்கிறப்பயே நான் பூ கட்டுற வேலையும் பார்த்துட்டு இருந்தேன். கையோட பூ கட்டி எடுத்து வச்சுட்டு அப்புறம் லாஸ்ட்டில் தான் நான் வடை போடுவேன். ஏன்னா வடை வேகிறதுக்குள்ளே நான் இருக்கிற ஜாமான் எல்லாத்தையும் கழுவிட்டு சுத்தமாக கிச்சனை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் poojai வேலையில் இன்வால்வ் ஆகிடுவேன். அதுக்காக தான் நான் வடை லாஸ்ட்டில் போடுவேன். வடை மாவு அரைக்கிறப்ப நீங்கள் உளுந்து ஊற வைக்கிறீங்க இல்லைங்களா, அந்த டைமில் கொஞ்சமாக அரிசி, பச்சை அரிசியோ இல்லை சாப்பாடு அரிசி ஏதோ ஒன்று சேர்த்து ஊற வைங்க. நல்லா புசு புசுன்னு இருக்கும், வடை நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். 5 இலை போட்டு செஞ்ச சாப்பாடு எல்லாத்தையும் சாமிக்கு வச்சு அப்புறம் அமாவாசை பூஜையை நான் சிறப்பாக முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் சாப்பாடு எல்லாம் பேக் பண்ணிவிட்டு தளத்துக்கு கிளம்பியாச்சு. நேற்று வந்து நம்ம தொழிலில் சோளம் அறுவடை பண்ணாங்க. அதை வந்து தளத்தில் ஒரு 3 நாள் போல் நல்லா காய வச்சு அதுக்கப்புறம் தான் கமிட்டிக்கு எடுத்துகிட்டு போவாங்க போல். ஸோ அவங்களுக்கு சாப்பாடு சேர்த்து எடுத்துகிட்டு போயிட்டேன். இன்றைக்கான பொழுது வந்து தளத்தில் தான் முடியும்னு நினைக்கிறேன். பசங்க வந்த பாரு தான் ஈவினிங் வீட்டுக்கு வருவேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணிவிட்டு லைக் போடுங்க. இன்னொரு ரொட்டீனில் பார்க்கலாம். பாய்.